ஏய் ஃப்ராடு, இப்படி ஒரு அநியாயத்தை பண்ற அசிங்கமா இல்ல உனக்கு?
ஏன் சார், என்னாச்சு
ஆ, செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்கி பூஜை போடலாம் சொல்லிட்டு தேங்காய் உடச்சா தேங்காய் அழுகி போயிருக்குது பாரு. பிளாக் அண்ட் ஒயிட் சினிமா மாதிரி எப்படி இருக்குது பாரு. அதுக்கப்புறம் பூன்னு ஒண்ணு காலையில குடுத்திய, அதை போட்டா அப்படியே உதிரி உதிரியா கீழே விழுது. அப்புறம் எலுமிச்சம்பழம் நெல்லிக்காய் மாதிரி ஒண்ணு குடுத்திய, பழமா இது? வண்டி வீல் கீழே வச்சா வண்டி வீல் நசுங்குது, பழம் நசுங்க மாட்டேங்குது. வந்ததுல இருந்து எல்லாமே அபசகுணமா நடக்குது.
சார்? இந்த காலத்துல போய் அபசகுணம் அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க. தேங்காய் அழுகி போகும்னு நான் தெரிஞ்சா வித்தேன். ஒன்னும் பிரச்சனை இல்ல, அந்த தேங்காய் என்கிட்ட கொடுங்க, நான் வேற நல்ல தேங்காவை மாத்தி கொடுக்குறேன்.
ஆ, தேங்காய் கூட சப்ஸ்டியூட் கொடுப்பியா? யாருடி ஓன உன் தேங்காய்? நல்ல நேரமா முடிஞ்சு போச்சு. இனிமேல் தேங்காய் உடைச்சான்னா உடைக்காட்டின.
சார், இந்த டீ போடுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, புரியுதா? தேங்காய் கெட்டு போச்சுன்னு எனக்கு எப்படி தெரியும்? தேங்காய் வெளியில இருந்து பார்க்க நல்ல தேங்காய் மாதிரி தான் தெரியும். பூ அழுகி போச்சுன்னு சொல்றீங்களே, காலைல அஞ்சு மணிக்கு மார்க்கெட்டுக்கு நான் போய் வாங்கிட்டு வந்த பூ சாயங்காலம் அஞ்சு மணிக்கு எப்படி சார் நல்லா இருக்கும்? அந்த பழத்தை கொடுங்க. இந்த பழம் நசுங்கலையா? பாருங்க, ஏன் கையிலேயே நசுங்குது. உங்க வண்டியில நசுங்கலைன்னா உங்க வண்டி தான் பிரச்சனை. இஷ்டத்துக்கு பேசாதீங்க சார். வந்த உடனே இந்த எலுமிச்சை பழத்தை கூட நான் உங்க கையில எடுத்து தரல, நீங்களா தான் பார்த்து பார்த்து தேடி எடுத்தீங்க. இந்த காலத்துல போய் அபசகுணம், கெட்ட நேரம், அந்த நேரம் இந்த நேரம்னு பாத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களோட நேரம் எல்லாம் அழிஞ்சு போயிரும் சார்.
ஆ, கிராமத்து கேள்வி அட்வைஸ் பண்ற என்ன ஓவரா பேசுற? ஆமா, இந்த கடைக்கு லைசன்ஸ் வாங்கியிருக்கிறியா இல்ல கார்பரேஷன்ல பர்மிஷன் வாங்கியிருக்கிறியா?
ம்
என்ன காத்து போன பலூன் மாதிரி தலை தொங்கிடுச்சு? அப்போ இந்த கடை நீ இல்லீகலா நடத்துற. கார்பரேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணி இந்த கடை காலி பண்றான் இல்லையான்னு மட்டும் பாரு.
ஐயோ சார், ஏன் சார் கோவப்படுறீங்க? அப்படிலாம் இல்ல சார். தேங்காவை பார்க்கும்போது வெளியில இருந்து நல்ல தேங்காவா தானே சார் தெரியும். அதை உடைச்சு பார்த்தா தான் தெரியுது அது அழுகி போன தேங்காவா இல்லையான்னு. அதுக்கு நான் என்ன சார் பண்றது? நீங்க கூட தான் பார்க்க நல்ல தேங்காய் மாதிரி இருக்கீங்க, ஆனா பாருங்க அழுகி போன தேங்காய் மாதிரி பிஹேவ் பண்றீங்க.
ஏய், யாரை பார்த்து அழுகி போன தேங்கான்ற?
ஹம் பின்ன என்ன சார், அல்பமான விஷயத்துக்கு போய் ஆபீசருக்கு கால் பண்றேன்னு சொன்னா அப்படிதான் பேசுவாங்க. இந்த கடையை நீங்க காலி பண்ணிட்டா எனக்கு பொழைக்க வேற வழியே இல்லையா? இந்த ஏரியா மட்டும் இல்ல, எந்த ஏரியால நான் கடை வச்சாலும் பொழைச்சுப்பேன். கடையே இல்லைன்னாலும் நான் தெரு தெருவா பூ வித்து கூட பொழைச்சுப்பேன். புரியுதா? தேவையில்லாம ரிவெஞ்ச் எடுக்கிறேங்கிற பேர்ல உங்க டைமை வேஸ்ட் பண்ணாம கிளம்புங்க, போங்க சார்.
ரோசே, ஜாதி மல்லி ரோசே, பூவே. அக்கா பூ வேணுமா?
என்னம்மா பூக்காரி கடையை தூக்கிட்டாங்களா? தெரு தெருவா கூடையில பூ வித்துன்னு சுத்தினுக்கிறா.
சார் நான் காலைல சாயந்தரம் மட்டும்தான் சார் கடையில விற்பேன். மற்ற நேரம்லாம் இப்படிதான் வீடு வீடா போய் பூ வித்துக்கிட்டு இருக்கேன்.
அல்ல வேலை, கும்போட போன கஸ்மாலம் பூவோட குறுக்க வந்த மாதிரி.
ஆ,
ஆ ஒன்றும் இல்லை, நான் கூட பூ அங்கே தான் கடைக்கு போய்கிட்டு இருக்கேன். எவ்வளோ முழம்?
என்ன பூ வேணும்? மல்லி இருக்கு, ரோஸ் இருக்கு.
மல்லி மல்லி
மல்லி நாற்பது ரூபா முழம்.
நாற்பது ரூபாயா?
ம்,
என்ன கோல்டு ரேட்டு சொல்ற நீ? மார்க்கெட்ல பத்து ரூபாய் தானே முழம்.
அப்போ ஒன்று பண்ணுங்க, நான் இன்னொரு பத்து நிமிஷத்துல மார்க்கெட்டு போயிடுவேன். அங்க வந்து என் கையில பத்து ரூபா கொடுத்துட்டு நீங்க பூ வாங்கிட்டு போங்க.
ம், என்ன நக்கலா?
பின்ன என்ன சார், நீங்க இங்க இருந்து மார்க்கெட் போறதுக்கு உங்களுக்கு பெட்ரோல் செலவாகும்ல, அதே மாதிரி தானே நாங்க போயிட்டு வரதுக்கும் செலவாகும்.
சரி சரி, ஒரு முழம் பூ கொடு.
இந்தாங்க.
ஜிபே இருக்கா?
ம் ஆ
ஆ.
ம்
ஐயோ, அட என்னடா அது, நாற்பது ரூபாய்க்கு பதில் நானூறு ரூபாய் அமுச்சிட்டு இருக்கேனே. சரி, மிச்ச பணத்தை திருப்பி கொடு.
நானூறு ரூபாயா? காசு எதுவும் வரலையே சார் எனக்கு.
ஆ, தில்லாலங்கடியா? என்னையே ஏமாத்த பாக்குறியா நீ?
இதை பாருங்க சார், எனக்கு யாரையும் ஏமாத்தணும்ட்டு எந்த அவசியமும் கிடையாது. எனக்கு உண்மையாவே காசு வரல.
ஆ, இப்படி சொன்னாலும் சரிப்பட்டு வராது. குடு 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 குடுன்ற குடு.
விடுங்க சார், சார் சார் விடுங்க சார். ஐயோ சார் விடுங்க சார், கூட பிஞ்சிர போகுது.
பணத்தை கொடுத்துட்டு கூட எடுத்து குடு. ஏய்,
ச்சே, ஓ, கூட மேல கைய வச்சிங்க அவ்வளோதான்
ஆமா, பெரிய ராஷ்மிகா மந்தானா, அது மேல கை வச்சா என்ன ஆயிடும்?
சார். நீங்க எனக்கு அமிச்சிருந்தீங்கன்னா எனக்கு வந்திருக்கும்ல, என் போன் ஹிஸ்டரியில அது இருக்கும்ல, அது இருக்கான்னு முதல்ல பாருங்க.
என்ன பெரிய ஹிஸ்டரி ஜியாகிரபின்னு எங்க உன் ஹிஸ்டரி காட்ட?
பாருங்க சார், பாருங்க, வந்திருக்கா? அதுக்குள்ள வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு உங்களுக்கு ஏதாவது நெட்வொர்க் இஷ்யூ இருக்கும் சார், அதனால டெபிட்டர்னு காட்டுது. ஆனா எனக்கு எதுவும் வரல அப்படின்னா உங்களுக்கு இன்னும் மூணு நாளைக்குள்ள உங்களுக்கு டெபிட் ஆன பணம் வந்துரும்னு அர்த்தம். ஏன் தான் இப்படி இருக்கீங்களோ
என் பணம் மட்டும் திரும்ப வரல, அதுக்கப்புறம் பாத்துக்கிறேன்.
சார்? சார் கொடுத்த பூக்கு காசு கொடுத்துட்டு போங்க சார்.
ம், இது வேற முழிச்ச முகமே சரி. இந்த வியாபாரம்.
இத முன்னாடியே பண்ணி தொலைச்சிருக்கலாம்ல. எப்பா எனக்குன்னே வருவாங்களோ?
ஆ போல்.
हाँ जी, आ शादी का दिन.
ஆ ஆருக்கு கல்யாணம் நாள்.
ஆ உன் கீப்புக்கு.
முல்லை மல்லி ரோசே, முல்லை சாமந்தி மல்லி, மல்லி ரோசு ரோசே. முல்லை மல்லி சாமந்தி ரோசே. அக்கா ரோசே. ஆ ஆ
ஏமா மல்லிப்பூ இருக்க?
ஆ இருக்கே.
ம்,
ஐயோ, எல்லாத்து மேலே கை வைக்காதயா. என்ன வேணும்?
பூ வாசனையை விட ஓமல வாசனை கும்முன்னு இருக்கு.
இதோ பாரு, கால்ல இருந்து ஒரு பூ கூட விக்கலன்னு செம்ம காண்டுல இருக்கேன். ஏதாவது சொல்லிட்டு போறேன், மரியாதையா கிளம்பிரு.
அதான் நான் வந்துட்டேன்ல. நான் கைராசிக்காரன். நான் தொட்டு வச்சு போலிங் பண்ணா வியாபாரம் பிச்சிக்கும்.
நீ பேசுற பேச்சுக்கு என் செருப்பு தான் பிச்சுக்கும்.
என்னங்க வியாபாரம் பண்ணுற இடத்துல கலகலன்னு பேசலாம் பார்த்தா இப்படி காண்டா ஆவறீங்க?
தீதி
ஆ ஆ ஆ என்ன பூ வேணும்?
தீதி, நமக்கு இன்னைக்கு கல்யாணம் நாளு, பூ கொடு.
ரோஸ் இருக்கு, குண்டு மல்லி இருக்கு, முல்லை இருக்கு.
குண்டு குண்டு மல்லி கொடு.
குண்டு மல்லியா?
ஆ ஆ
இந்தாங்க அக்கா. ரோஸ் ஆனாமா? சரிக்கா. ஏன்?
ம்,
என்ன தீதி ஏமாத்த பாக்குறியா? பூ வாடி இருக்கு.
டேய், என்ன எங்க ஊருக்கு வந்து எங்களை ஏற்றி பேசுறியா? மாவ நான் தட்டினேன் தாராந்துருவேன்.
ஏய்
என்ன பையா மிரட்டுறியா? நிம்மளுக்கெல்லாம் நம்ம பயப்படாது. தீதி குத்த பூ வாடிச்சு, அதான் நம்ம காண்டாயிச்சு. அச்சா உவா பைசா குடுக்கலே.
பைசாவா? நல்லா நைஸா பேசுறடா நீ. இங்கெல்லாம் இப்படி பேசக்கூடாது, கிளம்பு.
பையா நம்மளை கிளம்ப சொல்ல நம்மளுக்கு ரைட்ஸ் கிடையாது, நீ கிளம்பு.
அடிங்க, யாரை கிளம்ப சொல்ற? எங்க ஊருக்கு போய்க்க வந்துட்டு என்னை ஏற்றி பேசுறியா? வந்தியா வந்த இடத்துல போய்க்கிற வேலையை மட்டும் பாரு, தேவையில்லாத இந்த குலைக்கிற வேலைலாம் பார்க்கக்கூடாது, புரியுதா? எங்க வந்து யாருக்கிட்ட மாவன?
ஏய், என்னய்யா உனக்கு? அவரு என்கிட்ட பொருள் வாங்கினாரு, பொருள் நல்லா இல்லைன்னு என்கிட்ட கத்துறாரு. அதுவும் நியாயமா தான் கத்துறாரு. சம்பந்தமே இல்லாம நடுவுல பூந்து அவரை போட்டு நீ அடிக்கிற.
என்னங்கா நீ நம்ம ஊர் ஆளுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண வந்தா நீங்க என்னையும் அடிக்கிறீங்க.
எது சப்போர்ட்டு? ஆ, இப்படி ஊருக்கு பொழைக்க வந்தவங்களை ஏச்சு பொழைக்கிறதா சப்போர்ட்டு?
ம்.
நம்ம Tamil ஆளுங்களை இலங்கையில போட்டு அடிக்கிறாங்க, மலேசியால போட்டு அடிக்கிறாங்கன்னு இங்க இருந்து அப்படி கொந்தளிக்கிறோமே, அதே மாதிரி தானே வட இந்தியால இருந்து வந்தவங்களை நம்ம ட்ரீட் பண்றோம். சரி, இவ்ளோ பேசுறியே, இந்த வாடி போன பூவை நீ வாங்குவியா? அப்படியே தெரியாம வாங்கினாலும் எவ்ளோ பேச்சு பேசுவ. உனக்கு ஒரு நியாயம், அவருக்கு ஒரு நியாயமா?
பையா, சாரி பையா, பூ வாடி போனதை நான் பார்க்கல. இந்தாங்க ஃப்ரெஷ்ஷான பூ.
சாரி தீதி, நம்மளும் கோவப்பட்டுருச்சு.
பரவாயில்ல பையா, இதுல என்ன இருக்கு? பூ வாடி போயிருக்குன்னு தானே கேட்டீங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி தீதி, நம்ம போறான்.
ம், இருபது ரூபா.
எவ்வளோ? ம், இந்தாங்க தீதி. ஆ.
ஆ. ஏய், நீ இன்னும் போகலையா?
நான் இன்னும் பூவே வாங்கலையே.
ம், சரி, என்ன பூ வேணும்?
வாடாத பூ வேணும்.
பிளாஸ்டிக் பூ வாங்கிக்கிறியா?
ஆ? பிளாஸ்டிக் பூவா?
சரி, பதறாத, விளையாட்டுக்கு தான் சொன்னேன். என்ன பூ வேணும்? சாமந்தி இருக்கு, ரோஸ் இருக்கு, முல்லை இருக்கு, மல்லி இருக்கு.
ம், மல்லிப்பூ வேணும்.
ஆ, இந்தா புடி. இந்த பாரியா, அவனும் இந்தியா தான், நம்மளும் இந்தியா தான். எதுக்கு தேவையில்லாம இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க? நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கணும், புரியுதா? சண்டை போடாத.
ம்,
ஆ சரி, இருபது ரூபா கொடு.
என்கிட்ட காசு இல்லையே.
ஜிபே பண்ணு.
ம், ஓகே.
ம்
ம் ம் எல்லா எபிசோட்லையும் இந்த அம்மா கிட்ட உதவாங்கிறதே எனக்கு வேலையாக போச்சு.
ம்
ம்.
முல்லை, மல்லி, சாமந்தி.